நம்ம விஜய் இவ்வளோ பேசினதுக்கப்புறம், ஏன் இவ்வளோ கெஞ்சினதுக்கப்புறமே இந்த சாரதாமாவோட மனசு மாறலைன்னா அவங்களோட மனசே கல் மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.
ஆமாங்க, அவ்வளோ கெஞ்சினாரு நம்ம விஜய். இன்றைக்கான எபிசோடை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருந்தது. நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயந்தான். ஏன்னா காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் ப்ரொமோவை பார்த்து. ஆனால் சாரதமாக வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கல. இதில் என்னென்னா காது கொடுத்து நம்ம விஜய் சொல்கிறத கேட்டாங்க, அதுதான் பெரிய விஷயம்னு சொல்லலாம். எப்போதுமே வந்து சாரதாம்மா, அதாவது அந்த விஜய் காவேரி பிரிஞ்சதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு கூட அவங்க வந்து சரியாக கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த கடைசி டைமு அந்த டைமில் கூட விஜய் வந்து அவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பார் தன் மனசில் இருக்கிறத சொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை கேட்குறதுக்கு யாருமே தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மனசில் என்னெல்லாம் இருக்கோ அதை பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா கிட்ட கூட ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. கல் மனசு கூட கரையும் நம்ம விஜய் சொன்னதை கேட்டதுக்கப்புறம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபீலிங்ஸு உண்மையாகவே. ஏ சாரதாம்மா கூட பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டன்னாகி நின்னாங்கன்னே சொல்லலாம். எதுவுமே பதில் பேச முடியலை அவங்களால. விஜய் பேசினதை கேட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சைலண்டாக தான் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி நிற்கிற மாதிரி விஜயை பார்த்துட்டு நின்றாங்க. அந்த செகண்டில் நம்மளே பார்த்தீங்கன்னா நினச்சோம், சரி சாரதாம்மாவோட மனசு கொஞ்சம் மாறிடுச்சோ, விஜய் காவேரி சேர்த்து வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் எதிர்பார்த்தோம். அங்கே அப்புறம் எதுவுமே பேசலை சாரதாம்மா. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வேகமாக வீட்டுக்கு ஒரே பதற்றத்தோடு தான் வந்தாங்க. வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா கிட்ட தண்ணி கொண்டு வான்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. இங்கே காவேரி கிட்ட நீ போகிறேன்னா போ, போய்கிட்டே இரு, அவன் என்னமோ இப் இப்போ வரையும் இப்படியே பேசிகிட்டு இருக்கிறான், நீ தான் வேணும்னு சொல்கிறான், நீ மட்டும் இல்லை நம்ம எல்லாருமே வேணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறான், நீ இல்லாமல் இங்கேருந்து போகவே மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறான், என்ன நினச்சிட்டு இருக்கிறான், அவன் வந்து எங்களை நிம்மதியாகவே வந்து வாழ விட மாட்டான், நாங்கள் வேணால் இந்த வீட்டில் இங்கேயே இருந்துக்கிறோம், நீ போ தயவு செஞ்சு அவன் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம என்னென்ன நினச்சோம், உண்மையாகவே மனசு மாறிட்டாங்களோ அதனால தான் வந்து காவேரியை போக சொல்கிறாங்களோ விஜய் கூட அப்படி தான் வந்து நினச்சோம். ஆனால் அது வந்து கோவத்தில் சொல்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து இங்கே விஜய் கூட சரி சாரி பாட்டியம்மா கூட வந்து கேட்டிருப்பாங்க, சாரதா உண்மையாகவே தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சாரதாம்மா பாட்டி மேலே கொஞ்சம் கோவத்தை காட்டியிருப்பாங்க. ஆமாம் உண்மையாக சொல்ல வேண்டியதான், அவன் வந்து பேசுகிறதெல்லாம் நல்லா தான் பேசுகிறான், ஆனால் இன்னுமே வந்து வெண்ணிலா விஷயத்தில் அவன் ஒரு முடிவே எடுக்கலையே, எப்படி வந்து என் பொண்ணை வந்து எதை நம்பி நான் வந்து அனுப்ப முடியும், மறுபடியும் வந்து அவள் வந்து உரிமை கொண்டாடிட்டு இருந்தானா என்ன பண்ணுறது, என் பொண்ணு வாழ்க்கையில நாசமாகும், என்னை யார் ஒத்துக்கிட்டாலுமே என்னால் வந்து அவனை வந்து ஏற்றுக்கவே முடியாது, என்னால் மனசார ஏற்றுக்கவே முடியாது அந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறான். அவளுக்கு முக்கியம்னா போய்கிட்டே இருக்கட்டும், ஆனால் வந்து என்ன மறந்துடணும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சாரதாமாவுக்கு கொஞ்சம் மனசு மாறின மாதிரி தான் தெரியுது. ஆனால் வெண்ணிலா வெண்ணிலா தான் ஒரு தடையாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அதையுமே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு இல்லைன்னா கண்டிப்பாக நானே வந்து சரின்னு சொல்லிடுவேன், அந்த பொண்ணு இருக்கிற வரையும் நான் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன் அந்த மாதிரி வேற பேசியிருப்பாங்க. இதுலேயே தெரியுது இப்போ வெண்ணிலா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லங்கனே சொல்லலாம். நம்ம விஜய் வந்து இந்த வெண்ணிலாவை எங்கேயாச்சும் போய் விட்டாலும் ரொம்பவே நல்லது. அதுதான் விஜய் காவேரி லைஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் கரெக்டான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இன்னுமே பார்த்திங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு இப்போது நம்ம காவேரி ஃபேமிலியை சமாதானப்படுத்தணும், காவேரியை வந்து எப்படினாலும் தங்க கூட கூட்டு போகணும் அந்த விஷயத்தில் இறங்கிட்டாரு. அங்கே வெண்ணிலாவை வந்து அவங்க கதை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்போ வரையுமே காட்டலை. அவங்க ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மாமா இருக்கதா சொன்னாங்க. அவங்க அவங்கள கண்டுபிடிச்சாரா இல்லையா விஜய், அவ அந்த மாமா யார், அவர் எப்படி சரியானவரா, ஒன்றுமே புரியலை. இன்னும் வரப்போகிற அப்கமிங் எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்விஸ்ட்டாக தான் இருக்க போகுது. அடுத்து மாமினால் பார்த்தீங்கன்னா செம்ம கூத்து தான் போங்க. சரியான ஃபன்னோ ஃபன்னு. விஷயம் தெரியாமல் அவங்க வேற பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை செம்ம காண்டி ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா பேசுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு அவர்கிட்ட பேசுகிறேன், அவர் என்ன தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா பாயும் புலி மாதிரி அங்கே போகிறாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா நடுவால் மாமி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. காவேரி நீ எதுக்கு இங்கே எதுக்கு போகிற, ஒரு ஆம்பளை பையன் தனியாக இருக்கிற வீட்டில் வீட்டுக்கு நீ போகலாமா, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியே விஜயை கஷ்டம் தான் படுத்துவீங்களா, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்க, ஒரு அப்பளத்துக்காக இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஷயம் புரியாமல் மாமி வேற இங்கே காவேரி இன்னுமே டென்ஷன் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து கொஞ்சம் மரியாதையாக தான் பேசுவாங்க. இந்த இடத்துல இருக்கிற கோவத்தில் பார்த்தீங்கன்னா மாமியை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசிட்டாங்கன்னே சொல்லலாம். எப்படி நான் அப்படி தான் போவேன், உங்களுக்கு என்ன, உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சொல்கிறத தான் கேட்கணுமா எங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருப்பாங்க. எங்கள் மாமி மூக்கை எப்படி மாமியை நல்லாவே நோஸ் கட் பண்ணிவிட்டு இங்கே விஜய் வீட்டுக்குள்ளே போயிட்டார், விஜய் கிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்போவுமே மாமி வர்றாப்புல இல்லை. ஏய் நான் அவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து வரையா பேசணும்னு சொல்லிட்டு போ ஃபஸ்ட்டு வெளியே அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவோம். இங்கே மாமியவே கொஞ்சம் வெளியே போகிறீங்களா, நான் கொஞ்சம் குழந்தைகிட்ட பேசிக்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல் சொல்கிறாங்க. நாளைக்கான சீனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருக்க போகுது. ஆல்ரெடி தெரிஞ்சது தான், நம்ம ப்ரொமோவில் பார்த்தது நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். எங்கள் விஜய் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட மறுபடியுமே வந்து தன்னுடைய காதலை வந்து அழகாக வந்து சொல்ல போகிறார். ஸ்டார்டிங்கில் விஜயை பிடிச்சிக்கிட்டு நல்லாவே நம்ம காவேரி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் இப்படி பண்ணுறனால இன்னுமே வந்து அம்மா வந்து ரொம்பவே கோவமாக தான் இருக்கிறாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குழப்பமும் இன்னுமே அதிகம்தான் ஆகும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே நான் தான் உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா அந்த மாதிரி சம்திங் வந்து நம்ம காவேரி கேட்குறாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம விஜய் வந்து கொஞ்சம் கோவம் தான் படுறாரு. என்ன காவேரி நீ இப்படி கேட்குற, உனக்கு என்ன தெரியாதா, நீ தான் என்னோட பொண்டாட்டி, அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது எப்போயிலேருந்து நீங்கள் எப்போ இதை வந்து முடிவு பண்ணீங்க, என்னை பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டீங்க அந்த மாதிரி வந்து கேட்கவும், இந்த மாதிரி நீ லாஸ்ட்டாக என்னை பிரிஞ்சு போயிட்டு கொடைக்கானலுக்கு போன பார்த்தியா, அப்போ தான் எனக்கு அவ்வளோ ஃபீலிங்ஸு, நீ இதெல்லாத லைஃப் எனக்கு வேணாம் வேணாமே வேணாம் அந்த மாதிரி வந்து தோணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ நிறையா வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. தன் மனசில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொட்டி தீர்த்துட்டாருன்னே சொல்லலாம். விஜய் ஒன்று ஒன்றா சொல்கிறத கேட்டுட்டு இங்கே காவேரியுமே ரொம்பவே வந்து அப்படியே ஒரு ஃபீலிங்ஸோடு தான் நம்ம விஜயை பார்த்துட்ருக்குறாங்க. கடைசியாக நம்ம கா விஜய் வந்து கேட்குறாரு, என் கூட வந்துடுறியா காவேரி, வா நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு. இதை கேட்ட காவேரிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன காவேரி என்ன பதில் சொல்லவே மாட்ற, இப்போ என்ன தான் உன்னுடைய முடிவு, நான் என்னோடய முடிவை சொல்லிட்டேன், இப்போ நீ தான் சொல்லணும் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு அந்த டைமில் தான் மறுபடியுமே வந்து சாரதா ஃபீல் பண்ணும்போது உங்களை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், முடிவெடுக்க மாட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஞாபகம் வருது. அதை நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரி நான் போகிறேன், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஏன் காவேரி எதுவுமே பதில் சொல்லாமல் போகிற, அப்போ நான் உனக்கு வேணாமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே அப்படியே நம்ம விஜயை பார்த்த மாதிரி அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க நம்ம காவேரி. சொல்லு காவேரி, ஆனால் எனக்கு தெரியும் நீ அத்தைக்காக தான் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிற, நீயுமே என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறது எனக்கு நல்லாவே பிரிஞ்சு கஷ்டப்படுறது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் இதை இப்படியே வந்து நம்ம விட்டுக்கிட்டே இருந்தால் அது சரிப்பட்டு வராது, எனக்கு நீ இல்லாமல் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போங்க விஜய் வீட்டுக்கு, என்னால் வந்து அம்மாவை மீறி எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது, என்னால் அவங்க கஷ்டப்படுறத நான் ஒரு நாளுமே பார்க்க முடியாது, தாங்கவும் முடியாது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த காவேரி கிட்ட வந்து இங்கே கங்கா வந்து கங்கா சாரதா வந்து ரொம்ப அப்படியே கொஸ்டின் மேலே கொஸ்டினாக வந்து கேட்டு இருக்கிறாங்க. அப்படியே ப்ரொமோ பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த காவேரி இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா கங்கா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடி ஆச்சு, அந்த பையன் என்ன சொன்னால், வீட்டை காலி பண்ணுறேன்னு சொன்னானா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்குறாங்க. ஆனால் காவேரி எதுக்குமே வந்து பதில் சொல்லாமல் இருக்கிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து இப்படி இது பண்ணுறாங்க, தட்டுறாங்க. என்னடி ஆச்சு உனக்கு, ஏன் இப்படிலாம் யோசிச்சுருக்குற, அப்படி என்ன தான் யோசிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஒரு அடி அடிக்குமே அப்புறம் தான் வந்து நம்ம காவேரிக்கு வந்து ஞாபகம் வருது. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு என்ன அவன் அவன் உங்ககிட்டயுமே பேச்சால் மயக்கிட்டானா, அப்படியே நீ வந்து வாயடைச்சு போயிட்டு அப்படியே வந்திருப்பியே எதுவுமே பேசாமல், அவன் யார், அவன் சரியான கேடி, அவனுக்கு என்ன சொல்லியா தரணும், அவன் டபுள் கேம் நல்லாவே ஆடுவான், இவளும் வேணுமா அங்கே வீட்டில் ஒருத்தி வச்சுக்குவானா, அவளும் வேணுமானா, ஆ என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி அங்கே நம்ம காவேரி கிட்ட வந்து நம்ம விஜய் பேசும்போது நம்ம காவேரி கேட்டிருப்பாங்க, இப்போ வெண்ணிலா விஷயத்தில் நீங்கள் என்ன தான் முடிவெடுத்திருக்கிறீங்க, இப்போ கூட அம்மா அதை வச்சு தான் பேசுகிறாங்க, இப்போ வெண்ணிலா இல்லைன்னா கண்டிப்பாக வந்து யோசிக்கவே மாட்டாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறத. இப்போ அவங்களுக்கு அது ஒரு பெரிய பயமாக இருக்குது. நாளை பின்ன வந்து ஞாபகம் வந்துட்டு வெண் வெண்ணிலா வந்து உங்கள் மேலே உரிமை வச்சு பேசினா என்ன பண்ணுறது, அப்போது என் வாழ்க்கையே போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்பவே பயப்படுறாங்க. அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்போ நம்ம விஜய் சொல்லுவார், எனக்கு வந்து என் லைஃப்பில் வந்து என் பொண்டாட்டி நீ மட்டும்தான், வெண்ணிலாலாம் கிடையாது. அவ என்னால் அவள் லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அதனால தான் நான் வந்து அவளை எப்படியாவது குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து அவளுக்கு ஒரு மாமா இருக்கதா வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், கே தேடி கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது எப்படியாவது அவர் எப்படிப்பட்ட கேரக்ட்ரு அவ இது பண்ணி விசாரித்து வெண்ணிலாவை வந்து நான் சீக்கிரத்துலேயே வந்து அவங்க மாமா கிட்ட வந்து ஒப்படைச்சிருவேன். அவளுக்கு தேவையானது எல்லாமே பண்ணிடுவேன். அதை பற்றி நீ எதுவுமே யோசிக்க வேணாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். இப்போ சாரதாம்மா வெண்ணிலாவை வச்சு விஜயை தப்பாக பேசும்போது காவேரி செம்ம கோவப்படுறாங்க. தயவு செஞ்சு இதை பற்றி பேசாதீங்கம்மா, அவர் வந்து தெளிவான ஒரு முடிவு சொல்லிட்டாரு. காவே வெண்ணிலாவை வந்து அவங்க மாமா கிட்ட வந்து ஒப்படைக்க போகிறாரா, சரிங்களா, நீங்கள் அதை பற்றி பயப்படவே வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி நான் உங்கள் உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல. அதே தான் நான் அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தேன், சரிங்களா. நீங்கள் எப்போ விஜய் ஏற்றுக்கிறீங்களோ அப்போது அப்போது தான் வந்து நானும் ஏற்றுக்குவேன். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். அதுக்காக வந்து நான் அவரை நினைக்காமலாம் இருக்க மாட்டேம்மா. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. அவர் இல்லாத லைஃப் எனக்குமே இல்லை தான், உங்களுக்காக தான் வந்து நான் அமைதியாக இருக்கிறேன். அந்த மாதிரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே சாரதா அம்மாவுமே பார்த்திங்கன்னா இங்கே ச காவேரி பேசுகிறத கேட்டுட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க.
இங்கே நம்ம சாரதாமாவே மனசு மாறி இங்கே விஜய் காவேரி சேர்த்து வச்சாலுமே பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலானால பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் பிரச்சனை வரப்போகுது. அது மட்டும் நல்லாவே தெரியுது அவங்களுக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம் வரப்போகுது. எனக்கு தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுத்த போகிறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.